ஹாப்பி நியூ இயர் விருச்சிகராசி நேயர்களே. ஓம் நம சிவாய. இந்த ஆண்டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆண்டு நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா போன ஆண்டு வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லை. வேதனை, விரக்தி, வெறுப்பு, சந்தோஷம் எதுவுமே நடக்கலை. குடும்பத்தில் நெருடல் தான் போச்சு. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு கூட திருமணம் ஆகலை. காரணம் எப்படின்னா, உங்கள் குரு வந்து நல்ல அமைப்பில் இல்லை. உங்கள் ராசிக்கு எட்டில் போயிட்டார். உங்கள் ராசிக்கு அவர் இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர். ராசி லக்னமாக கூட எடுத்துக்கலாம், லக்ன ராசியாகவும் எடுத்துக்கலாம். இந்த விருச்சிக ராசி வந்து காலபுருஷனுக்கு எட்டாவது இடம், அஷ்டம ராசி. இந்த காலபுருஷனுக்கு எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வீடு. முதல் வீடு வந்து மேஷம். அவரும் உங்கள் வீட்டு அதிபதி தான். செவ்வாய்க்கு ரெண்டு வீடு, மேஷம், விருச்சகம். இப்போ உங்களுடைய விருச்சக லக்ன ராசிப்படி இப்போ பொருளாதாரம், கல்வி, படிப்பு, சொத்து, பூர்வீகம், இது சார்ந்த விஷயங்கள்ல எல்லாத்துலேயுமே ஒரு குறை இருந்தது. இந்த ஆண்டு அந்த குறைங்கிறது நிறைவாகும். எப்போ இந்த ஆண்டு அப்படின்னா, இப்போதைக்கு சனி வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல தான் இருக்கார். அதாவது உங்களுடைய உடல் சொல்லக்கூடிய, அதாவது சுகசானம் சொல்லக்கூடிய சுகசானத்தில் தான் இருக்கார். விருச்சக ராசிக்கு இப்போது உங்களுக்கு நாலாம் இடத்துல தான் இருக்கார். இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சனி உங்களுக்கு தாய் சாணம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கார். ஆனால் தாயினுடைய உடல் எல்லாம் பயப்படுற மாதிரி இல்லை. ஏன்னா அவர் ஆட்சியாக தான் இருக்கார். ராகு அங்கே தான் இருக்கார். இப்போதைக்கு குரு வந்து உங்க ராசிக்கு எட்டுல மறைஞ்சாலும் அவருடைய பார்வை அங்கே தான் இருக்குது. மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சியாகி ஐந்தாம் இடத்துக்கு போறார். மே மாதம் கடைசியில தான் GuruPeyarchi2026 கடகராசிக்கு வர்றார். உங்க பாக்கியா உங்க பாக்கியசானத்துல அதிபதி, அதாவது எப்படின்னா உங்க பாக்கியசான அதிபதி யாருன்னா உங்க ராசிக்கு ஒன்பது கூடிய ஒரு வீட்டில் தான் உட்கார்றார். யாருங்க? குரு. குரு உங்களுக்கு ரெண்டுக்கு ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதிபதி. அவர் ஒன்பதாம் இடத்துல நிலை பெறுதுங்கிறது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். இது வரைக்கும் நீங்க நினைக்காதது எல்லாமே நடக்கும். அது எப்போ நடக்கும்னாக்கா அவர் வந்து மே மாதம் கடைசியில தான் அவர் வெளியே வரார். ஜூன்லேருந்து உங்களுக்கு யோக காலம்தான், சங்கடங்கள்லாம் இல்லை, சந்தோஷங்கள் தான் உண்டு. அப்போ இந்த விருச்சக ராசி நேயர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னும் போது, இப்போதைக்கு இப்போ வந்து உங்களுக்கு வந்து அட்டமத்துல தான் குரு இருக்கார். அட்டமத்துல குரு இருந்தாலும் வக்ர நிலையில இருக்கிறது உங்களுக்கு ஒரு இடத்துல சில சங்கடங்கள் இருந்தா கூட, உல உடல் நிலையில கொஞ்சம் அதிருப்திகள் இருந்தா கூட, தாயுடைய ஸ்தானத்துல கொஞ்சம் நெருடல்கள்லாம் இருந்தா கூட பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. பொருளாதாரத்துல கொஞ்சம் வீக் நீங்க, அவ்வளோதான். ஏன்னா இந்த கடந்த இந்த ஒரு வருஷமா அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கு. குரு நல்ல சோர்ஸில் இல்லை. இந்த ஒரு எட்டு ஒன்பது பத்து மாசமாக குரு வந்து பொருளாதார நெருக்கடி, கடன் பிரச்சனை ஆகி போச்சு, கடனால தொல்லை, இதெல்லாம் தான் இருந்துட்டு இருக்கு.
படிக்கிற மாணவர்கள் வந்து படிப்புடைய இது வந்து தடைப்படும். இதுதான் விதி. அப்போ வெளிநாடு வெளி மாநிலம் போய் சம்பாதிக்கிறவங்களுக்கு கூட வந்திருக்குமே தவிர வெளிநாட்டுக்கு வந்திருக்குமே தவிர தொழிலில் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். இதெல்லாம் இது எல்லாத்தையும் விடுங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஐந்தாவது இப்போ இந்த சனி மாறின பிறகே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதுவும் மே மாதம் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த ஆண்டு பிறந்து ஒரு ஐந்து மாத காலம் அமைதியாக எப்பயுமே, ஆனால் பயப்படுற மாதிரிலாம் இருக்காது, எப்பயுமே போகிற மாதிரி போயிட்டு இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு உங்களுடைய காட்டில் மழை தாங்க, சந்தோஷம்தான். இந்த ஆண்டுங்கிறது உங்களுக்கான ஆண்டு. உங்களுடைய துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் விலகிடும். ஐந்தாவது மாதத்துக்கு மேலே உங்களுக்கு சிறப்பு ராஜயோகம் காத்திருக்கு. சொல்கிறேன் கேளுங்க. சமுதாயத்தில் நல்லா பேர், நல்லா மரியாதை, நல்லா முன்னேற்றம், நல்ல சமுதாயத்தினால உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ரெண்டா இப்போ வந்து எப்படின்னாக்கா அவர் ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால எப்படின்னா தந்தையினுடைய உறவு உங்களுக்கு கிடைச்ச பாக்கியம் சொல்லக்கூடிய அப்பாவுடைய உறவு நிலையில இருக்கக்கூடியது, அப்பாவால் சொத்து சேரும், அப்பாவால் சொத்து சே உங்கள் தாத்தன் பாட்டன் பூட்டன் சொல்லக்கூடிய இவங்களுடைய மூதாதாரிகளுடைய சொத்துல ஏதாவது நிலுவையில் இருந்தால் கூட, வழக்குகள் இருந்தால் கூட வழக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால உங்களுக்கு வந்து ஜெயம்தான் உருவாகும். பயப்பட வேண்டாம். சில பேருக்கு நீதிமன்ற வழக்குகள் தேக்கத்தில் இருக்கும், அதுவும் உங்களுக்கு முடிஞ்சிடும், உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். ஏன்னா சனி வந்து உங்களுக்கு நாலில் இருக்கார தவிர நாலில் பாதகமாக இல்லை. அவர் சொந்த வீட்டில் ஆட்சியாக தான் இருக்கார தவிர அவர் உங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்குற மாதிரி சனி கிடையாது. அவர் ஐந்தாம் இடம் போனாலும் உங்களுக்கு நல்லதாக செய்வார். விருச்சிக ராசிக்கு குருவோட வீட்டில் தான் போறாரு, குரு பார்வையிலையும் இருப்பார். எப்போ மே மாசத்துக்கு மேலே. அப்போ அதுவும் நல்லதான் நடக்கும். அதனால தான் சொல்கிறேன், வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டு. ஒரு மூணு நாலு மாத காலங்கள் ஒரு டல்லாக இருக்கிற மாதிரி தெரியும், அதுக்கப்புறம் ஒரு வேகமாக இருக்கும். இப்போ இதுக்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படின்னா சனியினால குறுக்கீடு இல்லை. மற்ற கிரகங்கள் மே மா இந்த மே மே மாசத்துல இந்த குரு வெளியே வந்துட்டேன்னா பொருளாதாரத்தை நீங்கள் முன்னேற்றம் உருவாகும். ரெண்டாவது திருப்பணி கோவில் சம்மந்தப்பட்டது, பூர்வீகத்தில் இடம் மாறி உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிறது, வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சுருக்காங்க இல்லையா, சில பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கை நிறைய பணம் பொருளாதாரங்கள் இது எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றம் தான் கொடுக்கும் தவிர தேக்கன்றதே கிடையாது. விருச்சக ராசி என்பது இந்த ஆண்டுக்கான பலன் அதுதான். ரெண்டாயிரத்தி ஆண்டுங்கிறது அது உங்களுக்கான ஆண்டு. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு வந்து மருத்துவ படிப்பு, டாக்டர்ஸு இது சார்ந்த விஷயங்கள்ல சில ஒன்று ரெண்டு நிலுவையில் இருந்தால் கூட அது நல்லபடியாக முடிஞ்சு கை நிறையா சம்பாதிப்பீங்க, வருமானம் வரும். அரசாங்கத்தில் இப்போதைக்கு நீங்களாக போய் இப்போ இது இப்போ இது கேட்காதீங்க, ப்ரொமோஷன் எதாவது கேட்காதீங்க. ஏன்னா இங்கே இருக்கிற போது அழுத்தம் அதிகமாக இருக்கும். இந்த நம்ம வாங்கி இந்த ப்ரெஷர்லாம் கொஞ்சம் குறையணும்னாக்கா நம்ம ப்ரொமோஷன் எதாவது வாங்கிட்டு வெளியே போயினோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வரும். அதெல்லாம் வாங்காதீங்க. நீங்கள் வாங்கினா பிரச்சனை, அரசாங்கமாக கொடுத்தா லாபம், இதான் விதி. நீங்களாக வந்து முன்ன நின்று எதுவுமே செய்யாதீங்க, விட்டுருங்க. மற்றபடி உறவுக்காரங்க எல்லாமே இப்போ உங்களுக்கு அகென்ஸ்டாக இருக்கிற மாதிரி தெரியும். இன்னும் ஒரு சில ரெண்டு மூணு மாதங்கள் போன பிறகு உறவெல்லாம் உங்களுக்கு ஜெயமாகும். விருச்சக ராசி நேயர்களுக்காகவே இந்த ஆண்டு படைக்கப்பட்டது.
அதுவும் வந்து கூட்டுத்தொகையில் ஒன்று வேற வருது. இது வந்து சூரியனுடைய ஆதிக்கம். உங்களுக்கு சூரியன் வந்து தொழில் ஸ்தானாதிபதி, உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதி வந்து சந்திரன். அவரோட வீட்டில் தான் குரு போகிறாரு. இது வந்து கஜகேசரி யோகம், சாதாரண யோகம் இல்லை. குரு சந்திர யோகமாகவும் எடுத்துக்கலாம், கஜகேசரி யோகமாகவும் இருக்கான். இதுக்கு ஒரு பாடலும் உண்டு. வரிச்சை கேந்திரத்தில் மன்னவன் இருக்க அரசன் தான் கேந்திரத்தில் அம்புலிதான் இருக்கில் விரைவு மற்றிடத்தில் மற்றொரு மேவிய தோஷம் யானை ஒரு சிங்கம் கண்டவாறு ஓடுமாம் கஜகேசரியாம் யோகமே என்றான். ஏன் ஆயிரம் யானைகள் மத்தியில் ஒரு சிங்கம் நின்று கர்ஜிச்சா அந்த உடைய க அந்த சத்தம் எப்படி கம்பீரமாக இருக்கும். அந்த மாதிரி எதிரிகளாக நீ நடுங்குவாங்களாம். இந்த மாளவியா யோகம், இந்த எல்லா யோகம் பஞ்ச யோகம்னு ஐந்து யோகம் இருக்குது. இந்த குருவால் வரக்கூடிய அம்ச யோகம், சனியால் வரக்கூடிய சச யோகம், இது மாதிரிலாம் பஞ்சமகா யோகம் சொல்லக்கூடிய ஐந்து. இந்த யோகத்தெல்லாம் மிஞ்சினது எதுனா இதுதான், அஞ்சு தான் உண்மையானது. ஆனால் இதுக்கு நிகரான ஒரு யோகம் இருக்குன்னா இந்த கஜகேசரி யோகம் தான். இதில் உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்குன்னா பணம், காசு, பேரு, புகழ், சந்தோஷம், அரசு பீடம், அரசாங்கம், அரசாங்கத்தால் நன்மை, அரசாங்கத்தால் குறுக்கீடுகள் இருக்காது. உங்களுக்கு சாதகமாகவே அரசு செயல்படும், சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்காகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.